எதற்காக ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட வேண்டும்? நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்களே ஆனால் தேவன் உங்கள் பக்கம் இருப்பார். சத்ரு உங்களை எந்த விதத்திலுமே அணுகவே முடியாது. எஸ்றாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் வாசிங்க.
வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படிக்கு நான் ராஜாவினிட
போதும். என்ன சொல்லப்பட்டிருக்கு? வழியிலே சத்ருவை விலக்கி. இப்போ இந்த வாலிப பிராயங்களை பாருங்க, எல்லாமே அழிஞ்சு போயிட்டே இருக்கு. எல்லாத்துக்குள்ளேயும் பாவம், அக்கிரமம், மீறுதல். அவங்களுடைய ஆயுசுகளை பாருங்க, 22 வயசு 30 வயசுல ஒவ்வொன்றும் சாவுது. சில ஆக்சிடென்ட்ல சாவுது, இல்ல வினோதமான நோய்களை சாவுது, இல்லைன்னா தற்கொலை பண்ணி சாவுது, இல்லைன்னா வேற ஏதாவது விதத்துல சாவுறாங்க. ஆனா தேவனுக்கு தங்களுடைய இருதயத்தை கொடுத்து பரிசுத்தமா இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு அந்த முடிவு இருக்காது. ஏன்னா சத்ரு எப்படியாவது ஒரு மனுஷனை அழிக்க தான் பார்ப்பான். ஆனா ரட்சிக்கப்பட்டு பாருங்க, தேவனுடைய பிள்ளைகளாகி பாருங்க, இப்படிப்பட்ட தப்பான வழிகளுக்கு போகவும் ஆண்டவர் அனுமதிக்க மாட்டாரு. அதையும் மீறி எந்த விதத்திலையும் உங்களுக்கு இப்படிப்பட்டதான கொடூரமான பரிதாபமான ஒரு முடிவுக்கும் அவர் இடம் கொடுக்க மாட்டார். வழியிலே சத்ருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படி தேவன் ரட்சிக்கப்பட்டதான அவருக்கு பயப்படக்கூடியதான ஜனங்களை நிச்சயமாக பாதுகாப்பார். தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3 அதிகாரம் 17 வசனம் வாசிங்க. அங்க சொல்லப்பட்டிருக்கு, எங்களை தப்பு வைக்கக்கூடியவர் எங்களுடைய தேவன். எதுக்கு ரட்சிக்கப்படணும்? அநேகர் கேள்வி கேட்பாங்க, சும்மா விபரமே இல்லாம தாறுமாறா கேள்வி கேட்பாங்க. ரட்சிக்கப்பட்ட என்ன கிடைக்கும்? ஏன் நீ ரட்சிக்கப்பட்டு பார், அதன் அனுபவத்தை அடைஞ்சு பார், அதன் பிறகு நீ அனுபவிக்கக்கூடியதான பாதுகாவல உனக்கே தெரியும். வாசிங்கள்.
நாங்கள்
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
போதும். எப்படி நாங்கள் ஆராதிக்கிற தேவன், நான் ரட்சிக்கப்பட்டு யாருக்கு பிரியமாக நடக்க விரும்புகிறேனோ அந்த தேவன், நான் பாவம் இல்லாமல் ஜீவிக்கிறேனே, நான் ஒரு தேவனுக்கு பயந்து பரிசுத்தமாய் ஜீவிக்கிறேனே, அந்த தேவன் என்னை என்ன செய்வாரு? என்னை தப்பு வைக்க வல்லவர். அதாவது எனக்கே அறியாமல் கண்ணிகள் இருந்தாலும், எனக்கே அறியாமல் அங்கே விஷங்கள் இருந்தாலும், எனக்கே அறியாமல் அங்கே சோதனைகள் இருந்தாலும், அவைகள் எல்லாவற்றிலும் எல்லா கண்ணிக்கும் விலக்கி என்னை தப்புவிக்க என் தேவன் வல்லவராக இருக்கு. அது எதுவாக இருந்தாலும் சரி. அதான் அடுத்த வசனம் சொல்லுது, அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும். இந்த வசனத்தை பாருங்க, இந்த வார்த்தைகளை பாருங்க. மாம்சமும் தீயும் என்று இருக்குமே ஆனால் தீ தான் ஜெயங்கொள். மாம்சமும் தீயும் என்று இருக்கும்போது தீ தான் ஜெயங்கொள். ஆனால் அந்த மாம்சத்தை சுற்றிலும் தேவ பிரசன்னம் இருக்குமே ஆனால், தேவனுடைய வல்லமை இருக்குமே ஆனால், தேவன் இருப்பாரே ஆனால் அந்த அக்னிக்கு பலனே இருக்காது. இதான் ரட்சிப்பின் வல்லமை. தேவனாலே பாதுகாக்கப்பட்ட மனுஷனுக்கு அவன் அனுபவிக்கக்கூடியதான காரியங்கள். அப்ப தனிப்பட்ட விதத்திலே நீங்கள் பார்த்தாலானாலும் மக்களுக்கு ரட்சிப்பு தேவையில்லை. என் வாலிப பிராயத்தில் ஆண்டவர் தேடியான்னு சொல்லும் போது கேள்விகள் மேல கேள்விகளை கேட்டு தானே பைத்தியமாகி போகக்கூடிய அளவுக்கு மோசமா போறாங்க. இது வாலிபர்களுக்கு மட்டுமா உள்ள காரியம் இல்லை, உலகத்திலே காணப்பட எல்லா ஜனங்களுக்கும். எடுத்துக்காட்டு சொல்றேன், இஸ்ரவேல், வட இஸ்ரவேல் அசிரிய ராஜாவாலே பிடிக்கப்பட்டு போயிட்டு, அடுத்தது என்ன, யூதா தேசம் மட்டும்தான் இருக்கிறது.
அந்த தேசமும் அழிக்கப்பட்டு போகக்கூடிய நிலைமையிலே ஜனங்கள் பாவத்துக்கு மேல பாவம் செய்து, பாவத்துக்கு மேல பாவம் செய்து, பாவத்துக்கு மேல பாவம் செய்து பாவிகளாகவே இருக்கிறாங்க. அப்படி பாவிகளாகவே மாறிக்கொண்டே இருக்கும்போது இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அவங்களுடைய இருதயம்தான் என்பதை அறிந்து மேற்கொண்டு பாவம் செய்யக்கூடாது. நீங்கள் பாவம் செய்வீர்களேயானால் பாபிலோன் ராஜா உங்களை வந்து சிறைபிடித்து கொண்டு போவான் என்று எச்சரிக்கிறார். ஆனா எச்சரித்தும் கூட ஒரு மனுஷன் கூட என்ன செய்யல, அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறணும் எண்ணமே கிடையாது. இது எதுக்கு இந்த இடத்துல கொண்டு வரேன்? தனிப்பட்ட வாலிப பிள்ளைங்க மட்டும் இல்லை, உலகமே அப்படிதான். உலகத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களும் அப்படிதான். ஏன் வரக்கூடிய ஆபத்துக்கு தப்புயா? தேவனுடைய வருகை அதிசீக்கிரமா இருக்கு, பாவத்தை விடு, தேவனுக்கு பிரியமா இரு என்று சொன்னா அது உள்ள போகாது.